Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னை பெரம்பூர் அருகே உள்ள அயனாவரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரங்கநாதன். இவருக்கு திருமணமாகி முருகன் என்ற மகன் உள்ளார். 59 வயதான ரங்கநாதன் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர். அதற்கான மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். இதனிடையே அடிக்கடி வீட்டிலிருந்து வெளியேறும் ரங்கநாதன் ஆங்காங்கே சுற்றித் திரிவதை வாடிக்கையாக கொண்டிருந்துள்ளார். அதன் பிறகு அவரின் குடும்பத்தினர் ரங்கநாதனை மீட்டு வீட்டிற்கு அழைத்து வருவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி இரவு வீட்டிலிருந்து வெளியேறிய ரங்கநாதன் தாம்பரம் பகுதியில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்தார். ஆனால் இவர் எங்கே என தெரியாமல் குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடித் திரிந்துள்ளனர். அங்கிருந்து தாம்பரம் GST சாலைக்கு சென்ற ரங்கநாதன் வாகனங்களை இடைமறித்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். தகவல் அறிந்த காவல்துறையினர் ரங்கநாதனிடம் சென்று விசாரணை நடத்திய போது அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரியவந்துள்ளது. பின்னர் அவரது மகன் முருகனை தொடர்பு கொண்டு தந்தையை வந்து அழைத்துச் செல்லுமாறு கூறியுள்ளனர். அந்த சமயத்தில் ஜாஃபர்கான் பேட்டையைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் சிலர் திண்டிவனத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு காரில் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் தாம்பரம் அருகே வந்தபோது பேருந்து நிலையத்தில் காரை நிறுத்தி தண்ணீர் பாட்டில் வாங்குவதற்காக இறங்கியுள்ளனர். அப்போது அங்கிருந்த ரங்கநாதன் அவர்களுடைய கார் கதவை திறந்து வேகமாக மூடியுள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத வழக்கறிஞர்கள் மனநலம் பாதிக்கப்பட்ட நபரிடம் கோபமடைந்து அவரை தாக்கியுள்ளனர். இதற்கிடையில் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் அவர்களை தடுக்க முயன்றுள்ளார். ஆனால் அப்போதும் ஆத்திரம் தீராத வழக்கறிஞர்கள் ரங்கநாதனை அடித்து கீழே தள்ளியுள்ளனர். அதில் அங்குள்ள சிமெண்ட் திட்டு மீது தலை வேகமாக மோதியதில் ரங்கநாதன் அந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த காவலர் உடனடியாக மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் உயிரிழந்த ரங்கநாதனின் உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து கொலை வழக்கு பதிவு செய்து இதில் சம்பந்தப்பட்ட சைதாப்பேட்டை வழக்கறிஞர் மணிகண்டன், சட்டக்கல்லூரி மாணவர் வினோத் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.